மனசு
அந்த விருந்தோம்பல்ங்கிற ஒரு விஷயத்த வள்ளுவரே அழகா சொல்லியிருக்கார் இல்லையா? விருந்தோம்பல்ங்கிற ஒரு படம் தனியாக அதுக்கு இருக்கு. எப்படி விருந்தாளி உபசரிக்கிறோம். ஏன்னா அந்த காலத்துலலாம் விருந்தாளி வீட்டுக்கு வந்தால் எப்படி வருவான்னா, நம்மளோட முன்ன பின்ன போன் பண்ணி சொல்லிட்டு வர மாட்டான், தபால் போட்டு வர மாட்டான், நடு நடு நடுன்னு வீட்டுக்கு வருவான். என்ன இப்படி திடீர்னு வந்திருக்கியே? வந்தவன் ஹாலில் நிற்க மாட்டான், நேராக சமயக்கட்டில் தான் போய் நிற்பேன். அங்கே போனதே சத்தமும் லவுக்குன்னு அரிசி வைக்கிற அண்டாவை திறந்து வைப்பா. என்ன அரிசி வாங்குற? மாதத்துக்கு வாங்குறியா இல்லை வாரத்துக்கு வாங்குறியா? எதுக்கு? அவள் வீட்டில் ஜாமான் சட்டுக்கு நிறைஞ்சிருக்கா, சிரமப்படுறாளா, என்ன செய்கிறாங்கிற பார்க்கறதுக்கு நேராக அடுப்படியில் போய் நிற்பா விருந்தாளி. இன்னைக்கு அப்படி இல்லை, ஃபோன் பண்ணிட்டு வரலைன்னா நம்மாலே கடுப்படிக்கிறான். இந்த மாதிரி திடீர்னு வந்தாங்கன்னா இங்கே மயிரை பிடுங்கிறதா, எதுக்கு வர்றாங்க அப்படிங்கிறான். பேனை போட்டது எவ்வளவு தப்புன்னு இப்போ தெரியுது பார்.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்குள்ளே முகரக்கட்டை தொங்கிருச்சு.
வர்றவங்களும் உபசரிக்கிற விதம்னு ஒன்று இருக்குது.
மிக அருமையான சாப்பாடு. உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துட்டு
அது மட்டும் இல்லை, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதோ 10,000 பேர் இல்லை 1,00,000 பேருக்கு அன்னதானம் போடுறதோ புண்ணியம் இல்லை.
ம் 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 அதெல்லாம் பெரிய விஷயமா?
அதில் புண்ணியம் இல்லை. அப்புறம் எதில் புண்ணியம் சொல்லுங்க?
10 நாடகக்காரனுக்கு நீங்கள் சோறு போட்டீங்கன்னா அது உங்கள் பாரம்பரியத்துக்கே புண்ணியம் சேரும்.
அதாங்க உண்மை.
ஏன்னா அரிதாரம் பூசிய நடிகன் மேடையில் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்யா அப்படின்னு சொல்லிட்டா அது நிச்சயமா பலிக்கும்ங்கிறது முன்னோர்கள் வாக்கு. முருகன் வேஷம் போட்டு ஒருத்தன் வந்து நிற்கிறான்னா அவனை மனுஷனா பார்க்க மாட்டான், நம்மால் முருகனாவே பார்ப்பான். அது காரணம் இந்த அரிதாரத்துக்கு உண்டான மரியாதை.
கண்டிப்பாக
அதனால அந்த நடிகனுக்கு சோறு போட்டீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம்.
மாபெரும் புண்ணியம். எப்படின்னா நாடகக்கார 10 பேருக்கு சாப்பாடு வரும். எதனால புண்ணியம்? நாடகக்கார 10 பேருக்கு சாப்பாடு வரும், 10 பரதேசிக்கு போகிற மாதிரி.
பாப்பா,
அதனால அது மாபெரும் புண்ணியம்.
அட பாவி, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு உயர்வா கொண்டு போய் வச்சிருந்தேன், கடைசியில பிச்சைக்காரன் தேடா.
என்ன பிச்சைக்காரன் வீடு வீடா போறான், நம்ம ஊர் ஊரா போறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன். வேற என்ன பண்றது?
நான் அதை ஆமோதிக்கிறேன்.
நாங்க பிச்சைக்காரங்க தான், அதை நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம். ஏன் தெரியுமா? பிச்சைக்காரன் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறவன் இருந்தா தான் நீங்க புண்ணியத்தை சேர்க்க முடியும்.
ஆமா,
தர்மம் மண்ணா தானே புண்ணியம் செய்யறேன். அப்ப யாருமே பிச்சை எடுக்கலைன்னா நீங்க எப்படி தர்மத்தை சேர்க்க முடியும்? உங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, ஐயா மாதிரி பெரியவங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் ராத்திரி 9:30 மணிக்கு ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்கு வருவேன். அவனுக்கு நம்ம சொல்கிற பேர் ராப்பிச்சை. ஆனால் அவனோட உண்மையான பேர் எதுறான்னா அன்னக்காவடி அவன் பேர்.
அப்படியே
அவன் எப்படி வருவான்னா குண்டாச்சட்டி கையில் எடுத்துகிட்டு வர மாட்டான். ஒரு உலக்க தோலில் வச்சுருப்பான். அந்த பக்கம் இந்த பக்கம் 2 குண்டாச்சட்டி திராசு மாதிரி இருக்கும். நடுவில் ஒரு மணி தொங்கும். அவன் வாசலை வந்து நின்று பிச்சை போடுங்கன்னு கேட்க மாட்டான். இந்த மணியை டைன்னு ஒரு அடி அடிச்சுட்டு தர்மந்தாயே அப்படிம்பா. தர்மந்தாயேன்னு சத்தம் கேட்டோன்னே இந்த ஆத்தா என்ன செய்ய தெரியுமா? அதுக்குள்ளே வீட்டில் மாமனார் மாமியார் புள்ள ஊட்டி பேரன் பேத்தி 50 பேருக்கு சோத்தை போட்டு அதுவும் அள்ளி வயிற்றுக்கு போட்டுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத பூரா வாரி வலிச்சு கொண்டாந்து அவன் பாத்திரத்தில் போடும். அது மாதிரி 10 வீட்டில் வாங்கிட்டு போய் அவன் பொண்டாட்டி உள்ளையோடு உட்காந்து பசியாறினான். அப்போ தர்மம் நிலைச்சது. ஆனால் இன்னைக்கு அந்த பிச்சைக்காரன் எங்கேயாவது வர்றானா பார்த்தீங்களா?
இல்லையே, வரல. என்ன காரணம்?
வரமாட்டான். எப்படி வருவான்?
நீங்க என்னைக்கு வீட்டு வீட்டுக்கு பிரிட்ஜு வாங்கி வச்சீங்களோ பிச்சைக்காரன் வாரதில்லை.
பிச்சைக்காரன் வராதுக்கு நம்ம பிரிட்ஜு வாங்கினதுக்கு என்னங்க சம்பந்தம்?
இவங்க தான் முட்டு உண்டு சட்னி மிஞ்சினாலும் குண்டா சட்டில் வலிச்சு வச்சு பிரிட்ஜில் வச்சு 4 நாளைக்கு நக்கி நக்கி திங்கி அவன் எப்படி வருவான்? அவன் பார்த்தேன், இவங்க நம்மளை காட்டிலும் பெரிய பிச்சைக்காரங்களாயிட்டாங்க, இனிமேல் நம்ம வேலைக்கு போகிறது உத்தமம் அப்படின்னு அவன் கிளம்பிட்டான். அப்புறம் நாட்டில் தர்மம் எப்படி நிலைக்கும்? அதனால தர்மம் செஞ்சு பழகணும். இன்னொன்று, நம்ம ஆளுகளுக்குள்ள ஒரு கெட்ட பழக்கம் உண்டு.
என்ன பழக்கம்?
கடையில் போய் ஒரு பொருள் வாங்கினா அதில் 10 ரூபாயை குறைச்சி கேட்டு வாங்கினா தான் அவனுக்கு நிம்மதியாக இருக்கும்.
அதுதானங்க திறமை.
அது திறமையாக்கு.
ஆமா,
இது என்ன திறமை? பலூன் விற்கிறவன்ட்டு போய் 10 ரூபா குறைச்சி கேட்டாக்கா அவன் கோடி சொன்னடா ஆக போறேன். இது என்னடா மட்டும் மனசுக்குள்ள அப்படி ஒரு குறுகிய எண்ணம்.
பழக்க தோஷம்.
அவன் 50 ரூபான்னு சொன்னான்னா 40 ரூபான்னு கொடுன்னு கேட்கணும். அவன் குறைச்சி வாங்கலைன்னா ஐயோ என்னத்தையோ இழந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருப்பேன். இது பழக்கம். இவன் 10 ரூபா குறைச்சி கேட்பான்னு தெரிஞ்சுதான் அவன் 50 ரூபா கூட வச்சு சொல்லுவான். ஆக மொத்தம் எப்படி அவனுக்கு 40 ரூபா லாபம் தான். இந்த பழக்கம் என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் தர்மம் நிலைக்கும்.
சபாஷ்.
எனக்கே அந்த பழக்கம் இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி பழக்கம்?
ஐயோ ஏன் கேட்குறேன், தினம் நாடகம் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு போகும்போது நம்ம காரைக்குடியில் பெரியார் சிலை இருக்குல்ல, அங்கனக்குள்ள ஒருத்தன் ஆப்பிள் வண்டி போட்டு வித்துக்கிட்டு இருப்பான் பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா, தள்ளு வண்டி.
தள்ளு வண்டி. அவன் மைக் செட்டு போட்டு வியாபாரம் பண்ணுவான். மாவாப்பிள் 100 ரூபா, மாவாப்பிள் 100 ரூபா, மாவாப்பிள் 100 ரூபா விற்றுக்கிட்டு இருந்தான்.
ஆமா.
எனக்கு டக்குன்னு ஒரு மூளைக்கு ஒரு வேலை தோணுச்சு.
எப்படி?
கிளை ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சிடலாம்.
ஆ
ஆ
ஆப்பிள் மாவு ரெண்டுமே 100 ரூபாய்க்கு தான் விற்கிறேன்.
ஆ
ஆப்பிள் வாங்கினோம்னா புள்ள விட்டுக்கிட்ட கொடுத்துடலாம், மாவு பாக்கெட்டை கொடுத்தோம்னா வீட்டில் அவ தோசை ஊற்றிக்கிடுவா அப்படின்னு விறுவிறுன்னு போய் அவன்கிட்ட கேட்டேன், தம்பி ஆப்பிள் எங்கே இருக்குது, மாவு பாக்கெட்டு எங்கே அப்படின்னு. மாவு பாக்கெட்டா எதுக்குன்னு? ஏ நீ தான் மாவும் ஆப்பிளும் 100 ரூபாய் என்னென்ன போயா கல் லூஸ் நல்லா வந்துடும்.
வேற.
எது எது?
ஆப்பிள் தான் மாவு மாதிரி இருக்கும், அதைத்தான் மாவு ஆப்பிள் 100 ரூபான்னே அப்படின்னா.
ஓஹோ,
அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒருத்தன் என்னை பிச்சைக்காரன் சொல்கிறேன் சைடில், ஐயா ஐயா பிச்சை சார், ஐயா தர்மம் சார், தர்மம் சார்.
எதுக்கு?
பொருளா கையில் இப்போ தான் விலை பேசிக்கிட்டு அதுக்குள்ளே இவன் ஒருத்தன் எவ்வளவு பாடினேன், கிலோ 100 ரூபா அப்படின்னா.
ஆமா தர்மம்.
நமக்கு தான் விலை குறைச்சி கேட்கணுமே, இல்லைன்னா மனசு ஆறாது.
ஆமா,
80 ரூபான்னு கொடுப்பியான்னு. இங்கே அசலே 80 ரூபா தான், 20 ரூபா வச்சு விற்கிறேன், வண்டி வாடகை, மாநகராட்சிக்கு பணம் கட்டணம், இவ்வளவு செலவு இருக்குது அப்படின்னு. எப்பா நீ கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா போ. நம்மளால ஒரு டெக்னிக் பண்ண பார்த்துருக்கியா, விலையை குறைச்சி கேட்டுட்டு
எப்படி?
ஆ
போகிற மாதிரி போவேன், ஆனால் போக மாட்டேன், அங்கனக்குள்ளேயே நடப்பேன்.
ஏன் எப்படி?
ஒரு காடி போ அப்படின்ட்டு அப்படியே அப்படின்ட்டு அப்படின்ட்டு இருப்பேன். ஏன்னா அப்போ தான் அவன் திரும்ப கூப்பிடுவானா, வானே மொத போனினே வானே. அவன் எப்படி பிராடு, அதுக்கு முன்னாடி 10 பேர்கிட்ட வித்துருப்பான், இது மொத போனியா.
ஓஹோ.
அவனும் அதே மாதிரி கூப்பிட்டான், வாங்கிட்டு போயா ஏயா கல் மொத மொத தொட்டுட்டு போற அப்படின்னு இவன் சொல்றான்.
சரி. எதுக்கு
ஐயா ஐயா சார் பிச்சை சார், தர்ம சார், தர்ம பொருளா தாயில இம்சம் தான் இருக்கும்
இந்த பழத்தை வாங்க விட மாட்டேங்கிறானே.
அப்படின்னு. சரி ஒரு கிலோ போடு, இன்னும் 1 கிலோ போட்டேன். பையில் எடுத்து கொடுத்தேன், 100 ரூபாயை கொடுத்தேன்.
சரி.
இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். 100 ரூபாய் வாங்கிட்டு மிச்சம் 20 ரூபா கொடுத்துட்டேன். அந்த 20 ரூபாயை மிச்சம் கையில் வாங்கினேன்ல, அவ்வளவு நேரம் பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு கேட்டவன் டைலாக்கை மாற்றிட்டான்.
அப்புறம் என்ன? சரி, என்னன்னு?
எப்படி?
ஐயா பசியாக இருக்கு, 4 இட்லி வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னா.
அது என்ன கணக்கு?
அவன் இந்த 20 ரூபாய் கரெக்ட் பண்ணிட்டான்.
முதல்ல 1 ரூபா 2 ரூபா போடுவான்னு பார்த்தவன் 20 ரூபாய் பார்த்தேன்.
சரி.
ஒரு இட்லி 5 ரூபானாலும் 4, 5 20 ரூபா வந்துடும். இவன் கண்டிப்பாக கடையில் போய் இட்லி வாங்கி கொடுக்க மாட்டான், அவனு காசை போட்டுருவான். பார்த்தேன் நான் பசிக்குதுன்னு கேட்டேன். அவனை போய் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்தரா போடா உனக்கு 20 ரூபாய் தட்டில் போட்டு 20 ரூபாய் அவன் தட்டில் போட்டு ஆப்பிள் வண்டிக்காரன் என்னை பார்த்து நக்கலாக சிரிச்சிருக்கான் பாரு.
சரி. ஏன்?
ரைட் போ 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 அப்படின்னா. என்னடா கேள்வி பண்ணுற? உன்கிட்ட 20 ரூபாய் குறைச்சி பிச்சைக்காரன்ட்ட போட்டோன்னா, உன்கிட்ட குறைச்சது பேசுனது பேரம் பேசுனது எல்லாம் வியாபாரம், அவங்கிட்ட பண்றது தர்மம்னு.
சபாஷ்.
அப்பத்தான் அவன் ஓவரா நக்கல் பண்ணான். போங்க தர்ம பிரபு போங்க போங்க அப்படின்னா. என்னடா கேள்வி பண்ற அப்படின்னு அப்பத்தான் அவன் விவரம் சொன்னான்.
என்ன?
நீ பிச்சை ஓட்டிய பிச்சைக்காரன் அவன்கிட்ட வட்டிக்கு வாங்கித்தான் இந்த ஆப்பிள் வண்டியை நான் போட்டிருக்கேன்னா. அப்பத்தான் தெரிஞ்சது அவன் 3 பேங்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கான். இப்போ நான் செஞ்சது தர்மமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு பேர் தர்மம் அல்ல, இதுக்கு பேர் கர்மம். தர்மம்ங்கிறது எதுனா பாத்திரம் மருந்து பிச்சையிட வேண்டும், கோத்திரம் மருந்து பெண் எடுக்க வேண்டும்டான்னா. பாத்திரம் மருந்து பிச்சைடுறதுன்னா சில்வர் பாத்திரமா வச்சவனுக்கு போய் பிச்சை போடுறதுன்னு அர்த்தம் அல்ல.
ஓ, தங்க பாத்திரம் வச்சிருந்தா தானே?
அது அல்ல. உண்மையிலேயே அவன் உழைக்க வழி இல்லாதவனா, பிழைக்க வழி இல்லாதவனா, அவனுக்கு போடு தர்மம்.
ஓ, முடியாதா முடியாத ஆளா?
அதுதான் தர்மம். அதை விட்டுட்டு அழுக்கு வெட்டியை கட்டிக்கிட்டு டாஸ்மார்க் முன்னாடி நின்று 1 ரூபா விடு, 2 ரூபா விடு, 5 ரூபா விடுன்னு கேட்டு ஆள் ஆளுக்கு 10 ரூபா வாங்கி கட்டிங் போட்டு போறானே, அவனுக்கு காசு போட்டோம்னா அது தர்மம் இல்லை, அது கர்மம். அந்த பாவம் நம் பிள்ளை ஊட்டியை வந்து சேரும். அதனால் தர்மத்தை அறிந்து தர்மத்தை செயல்படுங்கள் தர்மவான்களே என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பிரியா விடைபெறுகிறேன்.
அரியா.
நன்றி, நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாடகத்தை மிக தெள்ள தெளிவாக இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் SARAN_MEDIA YouTube channel அன்பு தம்பிகளுக்கு எங்களுடைய குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். சொல்லுங்க.
அன்பார்ந்த
பதட்டம் வரும். நான் அவர் என்ன தினம் கச்சேரிக்கா போயிட்டு இருக்காரு பாவம். என்னைக்காவது கிராமத்தில் விசேஷம் வைக்கும்போது இப்படி மைக்க பிடிக்குமோ அந்த ஒரு பதட்டம் வரும். எங்களுக்கே முத முத மேடையில் ஏறும்போது அந்த பதட்டம் வரத்தான் செய்யும். அது இயற்கை.
30 நாளா
இதில் மைக்கில் பேசுறதுல பார்க்கலாம். சில பேர்லாம் டிஃப்ரெண்ட்டாக பேசுவேன். அன்னைக்கெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தன் போதையில் மேடையில் ஏறிட்டான். மேடையில் ஏறி எங்கள் ஊரில் நாடகம் போட்டு மைக் செட்டு போட்டு நான் பேச மாட்டேன்னா நீ போ அப்படின்னா. சரி போகிறேன், நான் போகிறேன்டா, நீ பேசுப்பா அப்படின்னேன். அதில் அவர் காவல்துறையை மேடைக்கு கூப்பிட்றாராம் மரியாதை பண்ணுறதுக்கு. காவல்துறை எங்கே இருந்தாலும் மரியாதையாக மேடைக்கு வரணும் அப்படின்னா. அவர் அங்கிருந்து கம்பை எரிஞ்சார் வரத்துக்கு மட்டார்னு. ஏன் மேடைக்கு வந்து மரியாதையை பெற்றுக்கொள்ளுங்கன்னு கூப்பிடுறதுக்கு முண்டை மரியாதையாக மேடைக்கு வரணும்னு அப்புறம் சும்மா இருப்பார் அவர். அது சொல்ல தெரியறதில்ல முண்டை. இன்னும் சில பேர் அவர் அண்ணன் ராமசாமி அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரணும். எங்க இருந்தாலும் எப்படா வருவேன்? இங்க இருந்தா தானே வருவேன். அவன் கோயம்புத்தூர் போயிருந்தானே அங்கிருந்து ஓடியாருவானா மேடைக்கு? சொல்ல தெரியாம சொல்றது. அந்த மாதிரிலாம் இம்சைகள் இல்லாம நிறையா பேச வேண்டியது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
எங்க ஆங்காங்கு
அது இன்னும் சில பேர் நாடகம் ஆரம்பிக்க நேரமாய் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருப்பவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கில் இருக்கவங்க எப்படி மேடைக்கு வருவான்?
என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு! அந்த மாதிரிலாம் இல்லாம தெளிவான பேச்சுக்களை நாம் பேசி பழக வேண்டும் சொல்லி மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாட்டில் எங்கும் சொல்ல பொங்கி வழியணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு எங்க பொங்கி வளரணும்.
இல்லாதவங்க கட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க,
கல்லாதவங்க கட்ட பணம் இல்லாதவங்க இருக்கிறவங்க,
இல்லாதவங்க கட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க, எல்லோருமே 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 நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நாட்டில ஊர்ல
நமது நாட்டில் எங்கும் செல்வோம்.
பொங்கி வளரணும்.